ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் நீதியை நிலைநாட்ட செய்யவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் காளி தேவி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே செய்த நன்றியை மறந்துவிடக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார்கள். அதுபோலத்தான் தீமை செய்தவர்களையும் கடைசி மூச்சு இருக்கும் வரை மறந்துவிடாமல் இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்கின்றேன். வாழ்க்கை ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை கடைசி மூச்சு இருக்கும் வரை மனதில் வைத்து கொள்ள வேண்டுமோ தவிர அதை மறந்துவிட்டால் மீண்டும் உன் வாழ்க்கையை எதிரிகளிடமே கொடுத்து விடுவது போன்றுதான் என் தங்கமே. அதனால் மறந்து விடாதே. ஏனென்றால் அப்பொழுது எல்லாம் அழகாக நாடகம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை அழகாக உன்னிடம் நாடகமிட்டு இருக்கிறார்கள் உனக்கு தெரியுமா? உன்னிடம் நல்ல முறையில் பேசிவிட்டு உனக்கு பின்புறம் என்ன அழகாக பேசுகிறார்கள் தெரியுமா? அதையெல்லாம் ஒருவருக்கொருவர் கேட்டால் வாழ்க்கையே முடிந்துவிடும் என் தங்கப்பிள்ளையே. உன்னுடன் சிரித்து சிரித்து பேசும் அவர்கள் உன் பின்னால் உன்னை பற்றி மற்றவர்களிடம் என்ன பேசுகிறார் தெரியுமா? உன் மனதில் ஒளி மறைவின்றி சொன்ன அனைத்தையுமே அவர்கள் உன் மனது துன்பத்தில் இருக்கும் பொழுதும் உன் மனம் கஷ்டப்படும் பொழுதும் நீ இன்பமாக இருக்கும் பொழுதும் அவர்களிடம் ஒன்றும் ஒளிவு மறைவின்றி கூறினாயல்லவா? இவர்களின் மீது நீ நம்பிக்கை வைத்து கூறியதை அதையெல்லாம் அவர்கள் மற்றவர்களிடம் ஒரு ஒளிவு மறைவின்றி உன்னை பற்றி பேசி கேலி பேசி கிண்டல் அடித்து பேசி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா என் தங்கமே? இதையெல்லாம் தெரிந்து கொள் கொள். சிலவற்றை பிறர் உன்னிடம் கூறி இருப்பதால் உனக்கு அது தெரிந்து இருக்கின்றது. இருந்தாலும் கூட நீ அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளாமல் அந்த தவறையை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை பாடம் உனக்கு பத்தவில்லையா? இன்னும் நீ கஷ்டங்களை அனுபவிக்க நினைக்கின்றாயா? அதற்கு உன் உடம்பில் தெம்பு உள்ளதா? உன் மனதில் வலுவு இருக்கின்றதா? சொல் என் தங்கமே. என் வாக்கை இந்த செவியில் வாங்கி அந்த செவியில் விடுவது போல வாழ்க்கையின் பாடத்தையும் விட்டு விட்டாய் என்றால் நீயேதான் கஷ்டமான சூழ்நிலையை போய்விடுவாய் என் தங்கமே. இப்பொழுது இருக்கும் கஷ்டங்கள் அல்ல, அது அதையெல்லாம் விட பல மடங்கு அதிகமாக இருக்கும் என் தங்கமே. அது உனக்கு மனவேதனையை கொடுக்கக்கூடிய கஷ்டம்.
கீழே விழுந்து விடாதே. கீழே விழுந்தா இருந்தால் கூட எழுந்து முயற்சி செய் என் தங்கமே. நீ முடங்கி போய்விட வேண்டும் என்று உன் எண்ணங்களை முடக்கிக் கொள்ளாதே. இப்பொழுதே உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை உன்னை முடக்கி போடத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள். தடுமாறி விழுகலாம். தடுமாறி விழுவது ஒன்றும் தவறு கிடையாது. விழுந்த இடத்திலேயே விழுந்து கிடப்பதுதான் தவறு. அவருக்கு முன்னே நாம் இப்படி ஆகிவிட்டோமே என்று நினைத்ததை விட்டுவிட்டு நான் எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் என் துணைக்காகவும் தான் என்ற எண்ணத்தை உன் ஆழ்மனதில் விதைத்துக்கொள். அது நிச்சயமாக ஒரு நாள் மரமாக மாறிவிடும் என் தங்கமே. மற்றவர்கள் மற்றவர்கள் என்று பேசுவதை விட்டுவிட்டு அந்த நேரத்தில் கூட உனக்காக என்ன செய்ய முடியும் என்று யோசி. அவர்களின் எண்ணத்தை உன்னிடம் இருந்து துளைத்து விடு என் தங்கமே. எப்பொழுது அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பது உனக்கு நல்லது கிடையாது. அவர்கள் அனுதினமும் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு என்ன வழியில் என்னென்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். அதன்படியே செய் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். துரோகிகளின் பெயரை உன் வீட்டில் உச்சரிக்காதே. அவர்களின் பலம் கூடிவிடும் என் தங்கமே. நான் சொல்வதை கவனமாக கேட்டு வைத்துக்கொள். இன்று எதற்காக உன்னை தேடி உன் தாய் வந்திருக்கின்றேன் என்று உனக்கு தெரியுமா? சுடுகாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருள் உன் வீட்டின் மீது எரியப்பட்டிருக்கின்றது. அது எந்த மூலையில் கிடக்கின்றது தெரியுமா பிள்ளையே? அதை தெரிந்து கொள்ள அதை முதலில் தெரிந்து கொள் என் தங்கமே. நாளுக்கு நாள் அவர்களின் கொடுமைகள் மாறி உன்னை கொடுமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள் என் குழந்தையே. கொடுமையானவர் எண்ணம் கொண்டவர்கள் அவர்கள். யாரை பற்றியும் கவலை இல்லை அவர்களுக்கு. யாருடைய கண்ணீரை பற்றியும் அவர்களுக்கு வருத்தம் கிடையாது. கண்ணீரை பார்த்து சந்தோஷப்படும் ஒருவர் கதறி அழுவதை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்காமல் அதை பார்த்து பார்த்து அவர்கள் பழகிவிட்டார்கள். என் தங்கமே, சுடுகாட்டில் இருந்து மண்ணை எடுத்து வந்து உன் வீட்டின் இடதுபுறமாக தூவி விட்டார்கள் என் பிள்ளையே. சுடுகாட்டில் இருக்க வேண்டிய மண் உன் வீட்டின் வாசலில் இப்பொழுது கிடக்கின்றது. அதுபோல ஒன்றொன்றாக செய்ய திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அதில் இருந்து ஒன்றை செய்து விட்டார்கள். இதுபோல இனி செய்ய தொடங்கி விட்டார்கள் என் தங்கமே. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணத்தில் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் தாய். கர்மவினை தீர்த்தத்தை வாங்கி அவர்கள் தூவியிருக்கும் இடத்தில் அந்த கர்மவினை தீர்த்தத்தை தெளித்துவிடு என் குழந்தையே. கர்மவினை தீர்த்தம் பெற்று அந்த இடத்தில் உடனே தெளித்துவிடு என் தங்கமே. இல்லை என்றால் அவர்கள் நினைத்தது பழித்துவிடும். நான் உன்னிடம் கூறுவதை சாதாரணமாக நினைத்து சென்று விடாதே. உன் வீட்டில் அது எதிர்மறை சக்திகளை அதிகரி அதிகமாக ஏற்படுத்திவிடும். ஆனால் உனக்குதான் பின்விளைவுகள் அதிகமாக இருக்கும். அதன்படியே சக்தி பெற்று கொண்டுதான் இருக்கும் என் தங்கமே. அதற்காகத்தான் பூஜைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதையெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர் அவர்களுக்கு நாளுக்கு நாள் உன்னை இன்று இன்னும் சித்திரவதைப்படுத்தி வேண்டும் என்று எண்ணம் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சித்திரவதைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அதிகரித்து கொண்டிருக்கின்றதோ தவிர குறைய கிடையாது. அதை எப்பொழுது தடுத்துவிட வேண்டும்? மரம் பெரிதாகும் முன்னே அதை வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு என் தங்கமே. ஆனால் நீ இதை நினைத்து கலங்காதே, வேதனைப்படாதே. இதற்கெல்லாம் அவசியம் கிடையாது. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். அவர்கள் உனக்கு செய்ததையும் அத்தனையுமே என்னை தாண்டி தான் வர வேண்டும். உன் வேதனைகளை நானே தீர்த்து வைத்து விடுவேன். நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதை செய் என் தங்கமே. நீ எனக்காக செய்த பூஜைகளின் மூலமாக உனக்காக நான் இங்கு நின்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ வீட்டு வாசலின் முன் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக செய்த பூஜைகளின் மூலமாக உனக்கு இருக்கும் செய்வினைகளை நீக்கி உனக்கு இருக்கின்ற முன்னோர்களின் சாபங்களை எல்லாம் நீக்கி எதிர்மறை ஆற்றல்கள் ஆற்றல்களை எரித்து உனக்கு வசந்த காலத்தை தர காத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. அதனால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் நிலை நினைக்கட்டும். என்னை தாண்டிதான் எதுவாக இருந்தாலும் உன்னிடம் வர முடியும். அதனால் நீ எந்த கவலையும் இன்றி நிம்மதியாக கண்மூடி உறங்கு என் தங்கமே. உனக்காக இந்த தாய் வெளி நின்று உனக்கான பாதுகாப்பை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்காகவும் எதை நினைத்தும் அஞ்சாதே. உன்னுடன் நான் இருக்கின்றேன். நான் சொன்ன அனைத்தையுமே தெளிவாக புரிந்து கொண்டு அதை செயல்படுத்தி விடு என் தங்கமே. உனக்கான எதிரிகளை கண்டுபிடித்து அவர்கள் செய்கின்ற அனைத்தையுமே ஒரு மரமாக ஆவதற்கு முன்னரே அதை புடுங்கி வீசி எறிந்துவிடு என் தங்கமே. அதுதான் உனக்கு நல்லது. இல்லை என்றால் அது நாளுக்கு நாள் அதிகரித்து உன் பின்விளைவுகளை அதிகப்படுத்திக் கொண்டே உன்னை இன்னும் கஷ்டத்தில் கொண்டு ஆழ்த்திவிடும் என் தங்கமே. அதற்காகத்தான் உன் தாய் உன்னிடம் வந்து இப்பொழுதே சொல்லிவிடுகின்றேன். எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் அஞ்சாதே. உனக்கு துணையாக இந்த தாய் நிற்கின்றேன். நீ என்ன நினைக்கின்றாயோ அதை திறன் வர செய்துவிடு. உனக்கு செய்ய நினைக்கின்ற அத்தனையுமே மண்ணோடு மண்ணாக போகிவிடும். அதற்கு நான் இருக்கின்றேன். நீ எனக்காக பூஜைகளும் விரதங்களும் இருந்தாயல்லவா, இந்த தாயின் மனம் இறங்கிவிட்டது. உனக்காக இங்கு காவலுக்கு நின்று கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. என்னை தாண்டிதான் வர வேண்டும். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ கவலைகளை எல்லாம் விட்டு நிம்மதியான உறக்கத்தில் தூங்கு. நான் இருக்கின்றேன், எதற்காகவும் கவலை கொள்ளாதே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் நீதியை நிலைநிறுத்த செய்தவளே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.